Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான அருள்வாக்கு, சத்தியவாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கை ஒன்றுதான் துயர் தீர்க்கும் மருந்து. பிரமாதமாக சொல்கிறார் சாய்நாதர். நம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும், உங்கள் துயரங்கள் உங்களை விட்டு ஓடும்னு பிரமாதமாக சொல்கிறார். அதற்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறார், உன் கடமையை மட்டும் செய், அதற்கான பலன் உன்னை தேடி வருங்கிறார். பாருங்கள், எவ்வளோ பெரிய அருள் வாக்கு இல்லை, அற்புதமான அருள் வாக்கு. அப்படி சூப்பராக சொல்லியிருக்கார் சாய்நாதர் நமக்காக. அதற்காக சாய்நாதருக்கு ரொம்ப பெரிய நன்றியை சொல்லி இந்த அருள்வாக்கை ஆசீர்வாதமாக பெற்ற 4 பக்தர்களின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த 4 பக்தர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெல்லியைச் சேர்ந்த சகோதரர் ஜெகன் அவர்கள். சகோதரரின் அற்புதத்தின் மூலம் பல பேருடைய கேள்விக்கு விடை கிடைக்க இருக்கிறது. நிறைய பேர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, அண்ணா எனக்கு மெயில் வந்துருச்சு ஆஃபீஸ்லேருந்து, உங்கள் ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, நீங்கள் கிளம்பலாம்னு மெயில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அது போன்ற சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் நம்பிக்கை கொடுக்கின்ற வகையில், புது தெம்பை கொடுக்கின்ற வகையில் சகோதரருக்கு ஒரு பிரமாதமான அற்புதம் நிகழ்த்தி அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி ரஞ்சனி அவர்கள், மகள் நீட் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக காத்திருக்காங்க. ரிசல்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அன்று மகளின் பிறந்த நாள். நாகசாய் பாபா ஆலயத்துக்கு போகிறாங்க. பாபா 2 கிஃப்ட் கொடுக்குறார் சகோதரியின் மகளுக்கு. அந்த 2 கிஃப்ட் எதுக்காக அமக்களப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். அடுத்து சென்னையை சேர்ந்த சகோதரி காயத்ரி அவர்கள். சகோதரி ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்காங்க, இருந்தாலும் ஃப்ரீ டைம் நிறையா இருக்குது, ஏதாவது ஒன்று செஞ்சோம்னா நமக்கு ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே நினைக்கிறாங்க. பாபாவின் பாதங்களை பிடித்துக் கொள்கிறார்கள். பாபா அற்புதமாக கைட் பண்ணுறார், அற்புதமாக கரங்களை பிடித்து வழி நடத்துகிறார், அமர்க்களப்படுத்துகிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்கிறோம். இப்படி 3 அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, பாண்டிச்சேரியை சேர்ந்த சகோதரர் நந்தா அவர்களுக்கு மகனின் உயிரை காப்பாற்றி கொடுத்து ஒரு அமர்க்களமான அற்புதம், நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதம். மருத்துவர்கள்லாம் சொன்ன விஷயம் பிழைப்பது கடினம்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் போய் தஞ்சமடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். பாபா அற்புதம் மழையில் நனைய வைத்தார் சகோதரரை. நம்மெல்லாம் பாபாட்ட ஒரு விஷயம் வேண்டிக்கிறோம் தெரியுங்களா? பாபா எங்கள் கூடயே இருங்க, ஹாஸ்பிட்டலில் அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, என் மகன் இருக்கிறான், மகள் இருக்கிறாள், கூடவே இருங்க பாபான்னு நம்ம சொல்கிறோம். அது உண்மை என்று நிரூபித்திருக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி 4 அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார். இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது பாபாவின் அற்புதங்களை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லிவிட்டு அற்புதத்துக்குள்ளே போகலாம். அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற வியாழக்கிழமை 7/8/2025 ஆற்காட்டிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திமிரி அப்படிங்கிற இடத்துல தியான சாய்பாபா ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தின் சாய்நாதர் என்னை அழைத்திருக்கிறார். நான் அந்த ஆலயத்திற்கு வர இருக்கிறேன். மாலை 4:30 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளே அங்கே இருப்பேன். யாரெல்லாம் நேரில் இருக்கீங்களோ எல்லாரும் வரணும். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லோரும் சேர்ந்து அற்புதமாக ஒரு கூட்டு பிரார்த்தனையை செய்ய இருக்கிறோம். மனநலம் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம். பாபாவின் அற்புதங்களை பற்றி பேச இருக்கிறோம். பாபாவின் மந்திரங்களை ஜபிக்க இருக்கிறோம். இப்படி ஒரு பிரமாதமான நிகழ்வுக்கு உங்கள் அத்தனை பேரையும் அழைக்கிறேன். நேரில் யாரெல்லாம் இருக்கீங்களோ, எனக்கு அந்த ஏரியா பற்றிலாம் தெரியாது. எனக்கு ஆற்காட்லேருந்து 7 கிலோமீட்டர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. நியரில் இருக்கிற எல்லா சகோதர சகோதரர்களும் வர வேண்டும். அத்துணை பேரும் வந்து தியான சாய்பாபாவின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் கீழே அந்த கோயில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏதாவது ரெஃபரன்ஸ் வேணுன்னா ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க. வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சகோதரர் ஜெகன் அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர். இன்று ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகளிடம் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்கு ஒரு நம்பிக்கை கொடுப்பதற்கு சாய்நாதர் இந்த அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார். அந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கண்ணீரோடு பேசுவார்கள், நிறைய பேர் வருத்தத்துடன் பேசுவார்கள். அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணா நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு திடீர்னு ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சு, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. அண்ணா நேற்று தான் எனக்கு மெயில் வந்தது. இப்படி நிறைய சகோதரிகள் என்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் நம்பிக்கை கொடுக்கின்ற வகையில் சகோதரருக்கு ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார் சாய்நாதர். சகோதரர் டெல்லியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சகோதரருக்கும் இதே சூழ்நிலை வந்தது. ஒரு நாள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சா மெயில், உங்கள் ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, நீங்கள் ரிலீவ் ஆகலாம் அப்படின்னு தூக்கி வாரி போட்டது சகோதரருக்கு. அப்போ சகோதரருக்கு பாபாவின் அறிமுகம் அந்த அளவுக்கு கிடையாது. பாபான்னு ஒரு தெய்வம் இருக்காருன்னு தெரியும், அந்த அளவுக்கு நான் கிட்ட போய் நெருங்கி கும்பிட்டது கிடையாதுன்னா. ஆனால் என் நண்பரின் மூலமாக கோபுரம் டிவியை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார் சாய்நாதர். என் நண்பரின் மூலமாக கோபுரம் டிவி எனக்கு தெரிய வந்தது. நான் நிகழ்ச்சிகளை பார்த்தேன். ஒரு பற்று இல்லாமல் தான் பார்த்து கொண்டிருந்தேன். ஏதோ ஒரு யூடியூப்பில் வருது, ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், யாரோ ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கார். இப்படி தான் உங்கள் அற்புத நிகழ்ச்சியை பார்த்தேன். பார்க்க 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 எனக்கு ஒரு நம்பிக்கை பிறந்தது அப்படிங்கிறார் சகோதரர்.
ஐந்து விளக்கு பூஜை பார்த்தேன். எத்தனை சகோதரிகள் சொல்கிறாங்க பிரமாதம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு, நாமும் செய்தால் என்ன அப்படின்ற நினைவு எனக்கு வந்தது. அடுத்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, அதை தினமும் கேட்க ஆரம்பித்தேன். அடுத்து நிலையான வேலைக்கும் நிரந்தர வருமானத்திற்கும் ஒரு அற்புதமான மந்திரம் சொல்லியிருக்கீங்க. அது நிறைய சகோதரிகள் வாழ்வில் விளக்கேற்றி வைத்திருக்கிறது. ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். இந்த மந்திரத்தை 18 முறை எழுதினால் நன்மை நடக்கும் அப்படின்னு நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இதையெல்லாம் நாம் செய்தால் என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னுள் எழுந்தது. ஃபஸ்ட்டு 5 விளக்கு பூஜை பண்ணேன். தொடர்ந்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பித்தேன். ஒரு நோட் புக் எடுத்தேன். அன்றிலிருந்து எழுத ஆரம்பித்தேன். 18 முறை ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு எழுதி கொண்டு வருகிறேன். தினமும் 18 முறை எழுதுவேன், 18 முறை சொல்லுவேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுவேன். பாபாவிடம் மனம் விட்டு பேசுவேன். அதுதான் உண்மை. பாபாவிடம் மனம் விட்டு பேச வேண்டும். பாபாவின் கண்களை பார்த்து பேசுங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கண்களை மூடிட்டு பாபாட்ட வேண்டிக்காதீங்க. கண்களை திறந்து அவருடைய கண்களை நேருக்கு நேராக பார்த்து உங்களுடைய கோரிக்கைகளை பாபாவிடம் சொல்லுங்கள். அப்புறம் பாருங்கள், அற்புதத்தை அமக்கலப்படுத்துவார் சாய்நாதர். சகோதரர் தொடர்ந்து இந்த பிரார்த்தனை வச்சுட்டு வர்றார். ஆனால் நிறைய நாள் செஞ்சிட்டேன். ஆனால் எனக்கு நம்பிக்கை துளி கூட குறையலை. ஏன்னா உங்களுடைய அற்புதங்கள் நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் நீங்கள் சொல்லிக்கிட்டே வரீங்க. ஒரு ஒரு அற்புதமும் ஒரு ஒரு அற்புதமும் கேட்க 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 எனக்கு புது தெம்பு வந்ததுன்னு சொல்கிறார். அப்படி நடந்து கொண்டிருக்கும்போது அற்புதமாக ஒரு கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வருது. போய் அட்டன் பண்ணுறாரு. வேலை கிடைத்தது. அதுதானே சாய்நாதர் இல்லையா? நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது அந்த ஆசீர்வாதம் சாய்நாதரிடமிருந்து அப்படி பிரமாதமாக வரும். சகோதரர் பாபாவிடம் கேட்டது, நான் ஏற்கனவே பார்த்த வேலைக்கு கொஞ்சம் கூட குறைச்சல் இருக்கக்கூடாது பாபா, சேலரிலையும் சரி என்னுடைய பொசிஷன்லேயும் சரி எந்த குறைவும் இருக்கக்கூடாது, ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுங்கள் அப்படி தான் பாபாட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன் நான். இந்த புது கம்பெனியில் என்னுடைய பொசிஷனும் பெருசு, எனக்கு கிடைத்த சம்பளமும் பெருசு. பிரமாதமாக சொல்கிறார். சாய்நாதருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். மேலும் அவருக்கு நன்றி சொல்லும் விதமாக தினமும் ஒரு ஆலயத்திற்கு போயிட்டு தான் நான் ஆஃபீஸ் போவேன். அதே மாதிரி ஆஃபீஸ்லேருந்து வந்து அவர் ஆலயத்துக்கு போயிட்டு தான் வருவேன். இப்போ அதுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. ஆஃபீஸ் ஷிஃப்ட் பண்ணி வேறு இடத்துக்கு போகிறாங்கன்னு சொன்னாங்க. நான் மீண்டும் பாபாட்ட தான் போகிறேன். பாபா டெய்லி உங்களை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ ஆஃபீஸ் ஷிஃப்ட் பண்ணுறேங்கிறாங்க, உங்கள் ஆசீர்வாதம் வேணும் பாபா. பாபாட்ட கேட்டேன். புது ஆஃபீஸ் போனால் அங்கே பக்கத்துலேயே பாபாவின் ஆலயம். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு மீண்டும் காலையில் பாபாவை பார்ப்பேன், ஆஃபீஸ் போவேன், திருப்பி ஆஃபீஸ்லேருந்து வெளில வருவேன், பாபாவை பார்ப்பேன், வீட்டுக்கு வருவேன். இப்படி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சாய்நாதர் கொடுத்திருக்கிறார்.
பாபாவை நம்பினால் அமர்க்களப்படுத்துவார் அப்படிங்கிறத பிரமாதமாக ப்ரூவ் பண்ணியிருக்கார் மீண்டும் சாய்நாதர். பாபாவை நம்பினோர் கைவிடப்படார், அதான் உண்மை, சத்தியமான விஷயம் அதுதான் கூட. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வேலைக்காக காத்திருக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளும் நம்பிக்கையோடு மந்திரத்தை எழுதுங்கள். ஆனால் இத்தனை நாள் எழுதிட்டேன், அத்தனை நாள் எழுதிட்டேன், அந்த கால்குலேஷனே வேண்டாம். பாபாவின் பாதங்களில் உங்கள் கோரிக்கையை வைத்து விட்டு எழுத ஆரம்பிங்க. அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். நிச்சயமாக அற்புதமாக வேலையை பெற்றுக் கொடுப்பார். இது வேலைக்காக மட்டும் இல்லை, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதோ டல்லாக இருக்குது, நல்லா போக மாட்டேங்குது அப்படின்னா கூட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் நிலையான வருமானத்திற்கு வழிவகை செய்யும் இந்த மந்திரம், அற்புதமான மந்திரம். இப்படி சாய்நாதர் சகோதரர் ஜெகனுக்கு ஒரு பிரமாதமான அற்புதம் பண்ணார்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி ரஞ்சனியின் மகளுக்கு பிரமாதமான ஆசீர்வாதம். என்ன நடக்க போகுதுங்கிறத நாகசாய் பாபா ஆலயத்தில் வச்சு பிரமாதமாக உணர்த்துகிறார் சாய்நாதர். அதானே சாய்நாதர் இல்லையா? அவரை நம்பி அவர் பாதங்களை பிடிக்கும்போது நமக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருப்பார். பதிலாக வருவார் சாய்நாதர். அவர்கிட்ட நம்ம கோரிக்கை மட்டும் சொல்கிறோன்னு மட்டும் நினைக்காதீங்க, அதுக்கு செயல்வடம் கொடுப்பார் சாய்நாதர், அற்புதமாக கொடுப்பார். நம்ம நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். அது ஒரே ஒரு ரகசியம்தான் அங்கே. சரி, சகோதரியின் வாழ்வில் என்ன நடந்தது? சகோதரியின் மகள் இப்போ நீட் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக காத்திருக்காங்க. கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போவோம். முன்னாடி +2 படிக்கும்போது ஒரு ஃப்ளாஷ்பேக் போவோம். அப்போ குழந்தைக்கு ஜுரம் வந்துருச்சு, டெங்கு ஃபீவர். எனக்கு தான் ஃபோன் பண்ணாங்க, ஆனால் எப்படி அவள் எக்ஸாம் எழுத போகிறான்னு தெரியல, பாபா தான் காப்பாற்றணும். நான் சொன்னேன், அம்மா சர்வரோக தோஷ நிவாரணம் ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருங்க, சாய்நாதரே கூட்டிகிட்டு போய் எக்ஸாம் எழுத வைப்பார் அப்படின்னு. அதே போல் நடந்தது. ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து டைரெக்டாக போகிறா குழந்தை, போய் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வரா. அதன் பிறகு நல்ல குணமாகி பிரமாதமாக மீதி எக்ஸாம்லாம் எழுதி அற்புதமாக +2 பாஸ் பண்ணிவிட்டு இப்போ நீட் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறாள். பாபாவின் மீது அதீத பக்தி கொண்ட குழந்தை. பாபாவை கும்பிட்டுக்கிட்டே இருப்பாள் எப்போவுமே. எனக்கு பாபா வந்து எனக்கு பிடிச்ச காலேஜ் நிச்சயம் வாங்கி கொடுப்பார். பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள் இல்லைங்களா? நம்பிக்கையோடு காத்திருக்கிறாள். நீட் ரிசல்ட்டு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு பார்த்தா அன்றைக்கி அவருடைய பிறந்த நாள் இல்லையா? பாபா எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பண்ண போகிறார் பாருங்கள். ரொம்ப சந்தோஷம். அம்மா நாகசாய் பாபா ஆலயத்துக்கு போகலாமா? சரி, எல்லோரும் நேராக கிளம்பி நாகசாய் பாபா ஆலயத்துக்கு போகிறாங்க. பாபாவை அற்புதமாக வணங்குகிறார்கள். எல்லா சன்னதியும் இருக்கும், எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு வெளியில் வராங்க. நடுவில் ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸ்க்குள்ளேருந்து ஒரு பெரியவர் வெளில வரார். ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு கத்திக்கிட்டே வெளில வரார். எத்தனையோ பேர் இருக்காங்க அங்கே, நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு 2 சாக்லேட் எடுத்துகிட்டு வந்து சகோதரியின் மகளின் கையில் கொடுக்கிறார்.
சகோதரி மகள் பார்க்குறாங்க, என்னது நமக்கு மட்டும் சாக்லேட் கொடுக்குறாங்க, யாருக்குமே கொடுக்கலையே. சரி, பாபாவோட ஆசீர்வாதம் கண்ணில் ஒத்திக்கிட்டு கையில் வச்சுருக்காங்க, கண்ணிலேருந்து தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கு. சகோதரி சொன்னாங்க, ஒரு சாக்லேட் உனக்கு இன்றைக்கி பர்த்டே, அதுக்கு தாத்தா கொடுத்துருக்காரு. இன்னொரு சாக்லேட் என்ன தெரியுமா, உனக்கு கிடைக்க போகிற ரிசல்ட்டுக்கு அப்படின்னாங்க. அதான் உண்மை. பாபா அமர்க்களப்படுத்தி இருக்கிறார். அப்புறம் அந்த ஆலயத்துலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது மகளின் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாங்க, ரிசல்ட் வந்துருச்சு பார்த்தியா அப்படின்னாங்க. இல்லை பார்க்கல, இப்போ தான் வந்தேன், கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இரு இருன்னு அப்படி இல்லை, சிஸ்டமில் தான் இருக்கும், அவன் நம்பர் சொல்லு பார்க்குறேன் அப்படின்னாங்க. சகோதரியின் மகள் நம்பரை சொல்கிறார்கள். நம்பரை சொன்னால் அந்த ஃப்ரெண்டு சொன்ன விஷயம், நீ கேட்ட காலேஜே அலாட் ஆகிருக்கு அப்படின்னாங்க. அவ்வளோ சந்தோஷம் சகோதரியின் மகளுக்கு, துள்ளி குதிச்சிட்டாங்க. நேராக ஓடி போய் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். அவர் தான் காலையிலே உணர்த்திட்டார், உனக்கு 2 சாக்லேட் கொடுத்துருக்கேன், ஒன்று உன் பர்த்டேக்கு, இன்னொன்று இந்த ரிசல்ட்டுக்கு. அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். நம்பிக்கையோடு அவர் பாதங்களை பிடிக்கும்போது, நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப தான் சொல்கிறேன், நம்பிக்கையோடு அவரை வணங்க வேண்டும். பாபாவை கும்பிட்றேன் நடக்குமா, இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே கூடாது. நடக்கும், செய்வார், இதுதான் இருக்கணும். நான் பாபாவை கும்பிடுவேன், எனக்கு நடத்தி கொடுப்பார் அப்படி சொல்லி பாருங்கள், நடக்குதா இல்லையா பாருங்கள். நான் சேலஞ்சே பண்ணுறேன், நடத்தி கொடுப்பார் சாய்நாதர். இது சத்தியம். என் சாய்நாதர் எனக்கு செய்வார்னு நம்பிட்டோம்னா நிச்சயமாக செய்து கொடுப்பார் சாய்நாதர். பாருங்கள், அதே போல் பாபாவை நம்பிய ஒரு சகோதரிக்கு என்ன அற்புதம் பண்ணுறார் பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார். சென்னையை சேர்ந்த சகோதரி காயத்ரி அவர்களுக்கு. சகோதரி ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்காங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சகோதரிக்கு குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. சகோதரி கொஞ்சம் ஃப்யூச்சரையும் யோசிக்கிறாங்க. நமக்கு ஃப்ரீ டைம் நிறைய இருக்குது, நம்ம வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு ஆன்லைனில் ஒரு வேலை கிடச்சதுன்னா எக்ஸ்ட்ரா டைமில் ஒர்க் பண்ணி அதுலேயும் சம்பாதிச்சா குழந்தைங்க படிப்புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, இப்படிலாம் நினைக்கிறாங்க. ஃப்யூச்சர் நினச்சி சகோதரி கவலைப்படுறாங்க. அப்போ தான் சகோதரி கண்களில் பட்ட மந்திரம், ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். நேர பாபா முன்னாடி உட்காந்தாங்க. பாபா, எனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குது, நான் ஆல்ரெடி வேலையில் இருக்கேன், எனக்கு சம்பளம் வந்துக்கிட்டு இருக்குது, இருந்தாலும் இந்த ஃப்ரீ டயத்தெல்லாம் நான் வேஸ்ட் பண்ணாமல் சம்பாதிக்க நான் ஆசைப்பட்றேன். எனக்கு ஒரு ஆன்லைனில் ஒரு ஜாப் பெற்றுக் கொடுங்கள், இதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும், எனக்கு உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும். இன்றிலிருந்து 1008 முறை இந்த மந்திரத்தை எழுதுகிறேன். பாருங்கள் எப்படி கைட் பண்ணுறார் பாருங்கள் பாபா, பிரமாதமாக. சகோதரி நோட் புக் எடுத்தாங்க, 1008 முறை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பிரமாதமாக எழுதிட்டு வராங்க அந்த மந்திரத்தை. அந்த மந்திரத்தை அப்படியே ஸ்க்ரீனில் வச்சுருக்கேன், எல்லாருமே எழுதுங்க. சத்தியமாக பாபாவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு தேடி வரும். உங்களுக்கு அவர் தான் சொல்கிறாரு, உன் கடமையை செய், அதற்கான பலன் உன்னை தேடி வருங்கிறார் இல்லையா? தேடி வருதா இல்லையான்னு பாருங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்கள். யாரெல்லாம் சேலஞ்சிங்காக இருக்குன்னு ஆசைப்பட்றீங்களோ நம்பிக்கையோடு அந்த மந்திரத்தை எழுதுங்கள், பாபா ஆசீர்வாதம் கொடுப்பார். சரி, சகோதரி வாழ்வில் என்ன நடந்தது? சகோதரியும் எழுதிட்டாங்க, ஒரு 800 டைம்ஸ் எழுதிட்டாங்க.
நம்பிக்கையோடு எழுதி கொண்டிருக்கிறார்கள். 800 வாட்டி எழுதிட்டோமேன்னுலாம் சளைச்சு போல, என் பாபா எனக்கு செய்வார்னு ஒரு மாபெரும் நம்பிக்கை. அவங்க கிளைண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார். அம்மா, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது இருக்காங்களாம்மா? அவங்க ஆஃபீஸில் வேலை பார்த்தா பார்க்கட்டும், எங்களுக்கு ஆன்லைனில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஏதாவது சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஹெல்ப் பண்ணால் நாங்கள் ஒரு சேலரியும் கொடுப்போம். சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. இதுதானே கேட்டாங்க அவங்க இல்லையா பாபாட்ட. நான் பாபா, நான் வேலை பார்க்குறேன் பாபா, எனக்கு ஆன்லைனில் ஏதாவது ஒரு சைட் ஜாப் வாங்கி கொடுங்க சார், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு நானே ஒர்க் பண்ணலாமா? நான் வீட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. தாராளமாக நீங்கள் செய்கிறீங்கன்னு எனக்கு பிரமாதங்க அப்படின்னாரு. நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு உங்கள்கிட்ட வரோம் அப்படின்னாரு. அவர் வந்த நாள் எந்த நாள் தெரியுங்களா? சகோதரி 1008 தடவை எழுதி முடித்தாங்க இல்லைங்களா, அன்றைக்கி வரார். அம்மா, இன்றைக்கி டீட்டெயில் இன்றைக்கி அனுப்பிச்சிருக்கேன் உங்களுக்கு மெயிலில், நீங்கள் பார்த்து ஒர்க் பண்ணி அனுப்புங்க, உங்களுக்கு மந்த்லி இவ்வளோ சேலரி கொடுக்குறோம். சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். சகோதரி தொடர்ந்து இப்போ நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம் கிடச்சிக்கிட்டே இருக்குது. சகோதரி சொன்ன விஷயம். சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவரை நம்ப வேண்டும், அவ்வளோதான். அது ஒன்று தான் ரகசியம். பாபாவின் வழிபாட்டு ரகசியமே அதுதான். என்னை நம்பு, பொறுமையோடு காத்திரு, உனக்கு வேண்டியது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். பிரமாதமாக சொல்கிறார் சாய்நாதர். நம்பிக்கையோடு காத்திருப்போம். சாய்நாதர் நமக்கு அருள்மழை பொழிய காத்து கொண்டிருக்கிறார் இல்லைங்களா? பாபாவுக்கு பிடிச்ச விஷயம் நம்ம எல்லாரும் செய்யணும். அவருக்கு பிடிச்சது என்னது சொல்லுங்கள்? அன்னதானம். அவருக்கு ரொம்ப பிடிச்சது. பாபா வேறு எதுவுமே கேட்கல நம்மள்கிட்ட. எனக்கு வஸ்திரம் வாங்கி கொடுன்னு கேட்கல, எனக்கு சக்கரை பொங்கல் பண்ணு, சுண்டல் பண்ணு, எல்லாம் நைவேத்தியம் பண்ணு, நான் எடுத்து சாப்பிடுவேன், அந்த மாதிரிலாம் பாபா எங்கேயுமே சொல்லலை. அவர் ஸ்தூல ரூபமாக இருந்த காலத்தில் கூட அப்படி எல்லா பிரசாதத்தையும் ஒன்றாக்கி எல்லாருக்கும் கொடுத்து மகிழ்ந்திருக்கிறார் சாய்நாதர். எல்லோருக்கும் அள்ளி கொடுத்திருக்கிறார் இல்லையா? நம்முடைய கோபுரம் டிவியில் மாதம் மாதம் அன்னதானம் பண்ணிக்கிட்டு வரோம். சென்ற மாதம் அன்னதானங்கள் சாய்நாதரின் ஆசீர்வாதத்தோடு பிரமாதமாக முடிஞ்சது. இந்த மாதம் மீண்டும் 3 நாட்கள் பிரமாதமாக செலக்ட் பண்ணியிருக்கோம். 8ஆம் தேதி பௌர்ணமி அன்றைக்கு ஒரு அன்னதானம். 15ஆம் தேதி நம்ம வழக்கமாக பண்ணுற அன்னதானம். 22 அமாவாசை அன்றைக்கி கோபூஜை இருக்குது, பித்ரு பூஜை இருக்குது, அன்னதானம் இருக்குது, இதெல்லாம் அன்றைக்கும் இருக்குது. இது போக இந்த 3 அன்னதானங்கள் போக நம்ம இப்போ ரெனோவேட் பண்ணோம் இல்லைங்களா, சாய் மகிமாவும் கோபுரம் டிவியும் சேர்ந்து ரெனோவேட் பண்ண அந்த ஆலமர பாபா ஆலயம், அந்த இடத்துல எல்லா சனிக்கிழமையும் கோபுரம் டிவியின் சார்பாக அன்னதானம் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதம் 5 சனிக்கிழமைகள் இருக்குது. 5 சனிக்கிழமைகளும் அங்கே அன்னதானம் நடைபெற இருக்கிறது. அன்னதானம் செய்தால் பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதற்காகத்தான் நம்ம அதை இனிஷியேட் பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ நம்ம அடுத்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். அடுத்த அற்புதம் சிலிர்க்க வைக்கும் அற்புதம்.
மகனின் உயிரை காப்பாற்றி கொடுத்து ஒரு தந்தையை மகிழ்வித்திருக்கிறார் சாய்நாதர். தந்தை பாபாவின் தீவிரமான பக்தர். பாண்டிச்சேரியில் இருக்கார் சகோதரர் நந்தான் பேர். அவர் என்னிடம் சந்தோஷமாக இந்த அற்புதத்தை பகிர்ந்து கொண்டார். இது எல்லாருக்கும் சொல்லுங்க, பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டால், நீங்கள் அடிக்கடி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவீங்க, மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர்னு யூஸ் பண்ணுவீங்க, அதை நான் என் கண்களால் பார்த்தேன்கிறார். என்ன நடந்தது? வாங்க தரிசனம் பண்ணுவோம். சகோதரர் பாண்டிச்சேரியில் இருக்கார், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுருக்காரு. ஒரு மகன் ஒரு மகள். மகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. மகன் படிச்சுட்டு தந்தையின் நிறுவனத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். தந்தை என்ன பண்ணார், மாதம் ஒரு சேலரியும் கொடுத்துக்கிட்டு இருக்கார் பையனுக்கு. ஏன்னா அந்த எந்த கில்ட்டி இருக்கக்கூடாது, இந்த குழந்தை நல்லா வேலை பார்க்குறான், அவனுக்கு எதாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு மாதம் மாதம் சேலரியும் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அற்புதமாக கம்பெனி ரன் ஆகிட்டுருக்கு. வீட்டில் காரெல்லாம் இருந்தாலும் மகனுக்கு அந்த பைக் மேலே ஒரு கிரேஸ். அப்பா எனக்கு ஒரு பைக் வாங்கி தரீங்களா? விலை ஜாஸ்தியாக இருக்குது ஒன்று, ரெண்டாவது பயங்கர ஸ்பீடாக போகுமா அந்த வண்டி. அதனாலேயே நந்தா அவர்கள் வேண்டான்ட்டார். தம்பி வேண்டாண்டா, அந்த வண்டி வேண்டாம், கார் இருக்குது அழகாக நீ காரில் போயிட்டு வாங்க. இந்த குழந்தைங்களுக்கு கார் இருந்தாலும் இந்த பைக் மேலே ஒரு தனி பாசம் உண்டு இல்லைங்களா? அந்த தம்பிக்கும் பைக் மேலே ஒரு தீராத காதல். அப்போ என்ன சொல்லிட்டாரு, நீ சம்பாதிக்கிறே இல்லை, நீ பணத்தை சேர்த்து வாங்கிக்கோ அப்படின்ட்டார். அவர் செய்ய மாட்டார் அதை அப்படின்னு நினச்சான் சொன்னார். ஆனால் அவர் வந்து ஒரு ரிவெஞ்ச் எடுத்து பணம் ஃபுல்லாக சேர்த்து அற்புதமாக அந்த பைக்கை வாங்கிட்டார். அதுக்கப்புறம் அவர் காரே எடுக்கிறது இல்லை, அந்த பைக்லேயே தான் போயிட்டுருக்காரு. எல்லா இடத்துக்கும் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. கொஞ்சம் ஸ்பீடாக போகிற வண்டி அது, அந்த வண்டியில் தான் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கார். ஒரு நாள் இரவு ஈசிஆரில் வந்துக்கிட்டு இருக்காரு. நல்ல ஸ்பீடு வண்டி, நடுவில் குறுக்க மாடு வந்துருச்சு. அடித்ததில் வண்டியிலேருந்து கீழே விழுந்து மல்டிபிள் ஃப்ராக்சர் இருக்குது. ரத்தம் கொட்டுது உடம்புலேருந்து, எங்கேருந்து வருதுன்னே கண்டுபிடிக்க முடியல, அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ கரெக்டாக ஒரு பேட்ரோல் போலீஸ் ஜீப் கிராஸ் ஆகுது. அவங்க நிப்பாட்டி பார்க்குறாங்க. அவங்க ஆம்புலன்ஸ் கூட வெயிட் பண்ணல, இந்த மகனை தூக்கி வண்டியில் போட்டுக்கிட்டு நேராக ஜீப் மாதிரில அட்மிட் பண்ணிட்டாங்க. உண்மையிலே அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரு பாராட்டு நம்ம செய்யணும் இல்லையா? ஆம்புலன்ஸ்க்காக வெயிட் பண்ணாமல் இமீடியட் ஆக்ஷன் எடுத்தாங்க பாருங்கள், அதுக்காக அவங்களுக்கு ஒரு பாராட்டு நம்ம. சரி, இப்போ ஜிப்மர் கூட்டின்னு வந்துட்டாங்க. வந்த பிறகு சகோதரன் நம்பர்லாம் கிடச்சிருச்சு, இவரும் வந்துட்டார். மருத்துவர்கள் சொல்கிறாங்க, இப்போ இருக்கிற கண்டிஷன் படி பார்த்தா இவர் பிழைக்க மாட்டார். சகோதரர் நம்பிக்கையாக சொன்னார், என் சாய்நாதர் இருக்கிறார், அவர் என் மகனை எனக்கு மீட்டு கொடுப்பார். பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். அவர் நேராக ஓடி போய் பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டார். பாபா என் மகனை மீட்டு கொடுங்கள், உங்களால் தான் முடியும், நீங்கள் செய்வீங்க. நான் இப்போ இருந்து ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறேன், என் மகனை மீட்டு தாருங்கள் பாபா அப்படிங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் பரபரப்பாக இருக்குது, மருத்துவர்கள் தீவிரமாக சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, 10க்கு வந்துருச்சு பல்ஸ்.
எல்லாம் மெட்ராஸ் ஷிஃப்ட் பண்ணலாம் ஷிஃப்ட் பண்ணலாங்கிறாங்க. மருத்துவர்கள் சொன்னாங்க, இப்போ ஷிஃப்டிங்க்கு நாங்கள் அலோவ் பண்ணவே மாட்டோம், ஏன்னா அது உயிருக்கே ஆபத்தாயிடும், தயவுசெய்து ஷிஃப்டிங் பற்றி இப்போ யோசிக்காதீங்க அப்படின்னாங்க. சகோதரர் நந்தா மீண்டும் பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டார். பாபா, நான் மெட்ராஸுக்கு கூட்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன் என் பையனை, அங்கு சென்று நல்ல பெரிய ஹாஸ்பிட்டலில் வச்சு அவனை காப்பாற்றணும், நீங்கள் அதுக்கு அருளாசிகள் புரியணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கார் அவர். அப்படியே மணி நேரங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. பார்த்தா தம்பியோட பல்ஸ் ஏறிட்டே வருது ஜம்முன்னு. டாக்டர்ஸ் ஒரு இடத்துல கூப்பிட்டாங்க, இப்போ பல்ஸ் ஸ்டேபிளாக இருக்குது, இப்போ நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுங்கள், ஒரு நல்ல வெல் எக்யூப்டு ஆம்புலன்ஸ் வச்சு ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அற்புதமாக ஒரு ஆம்புலன்ஸ் வச்சு பாபாவின் துணையோடு தம்பியை ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டு மெட்ராஸ் நோக்கி பயணமாகுது அந்த ஆம்புலன்ஸு. சகோதரர் மனதிற்குள் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார், பாபா எங்கள் கூடயே இருங்க, என் மகன் கூடயே இருங்க, இப்போ அவனை ஐசியூவில் தான் வைப்பாங்க, நீங்கள் ஐசியூலேயும் அவன் கூட இருக்கணும், அவன் வந்து சொல்லணும் தாத்தா என் கூட இருந்தார்னு அப்படின்னு சொல்லி ஒரு மனதார ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். மெட்ராஸில் அந்த பெரிய ஹாஸ்பிட்டலில் வாசலில் வந்து அந்த ஆம்புலன்ஸ் நிற்கிது. சகோதரர் கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பிரம்மாண்டமாக சாய்நாதர் உருவம் உட்காந்துருக்கார், ஜம்முனை வான்னு கூப்பிட்ற மாதிரி அற்புதமாக உட்காந்துருக்கார். பாபா நீங்கள் இருக்கீங்க பாபா, எனக்கு கவலையே இல்லை பாபா, என் மகனை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், அவனை மீட்டு கொடுங்கள், நீங்கள் கொடுப்பீர்கள் எனக்கு தெரியும் பாபான்னு ஒரு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்துவிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தார். 10 நாட்கள் தீவிரமான சிகிச்சை. அந்த மல்டிபிள் ஃப்ராக்சருக்கு கண்டிப்பாக எக்கச்சக்க ஆப்ரேஷன் நடந்திருக்கணும் சார். ஆனால் ஒரு ஆப்ரேஷன் கூட நடக்கலை. சாய்நாதர் அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை என் மகனுக்கு கொடுத்தார். உடம்புல எங்கேயுமே கத்தி வைக்கலை. அற்புதமாக என் மகனை மீட்டு கொடுத்தார். பையன் இப்போ சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டான்னா, அவன் ஐசியூலேருந்து வெளில வந்து சொன்ன விஷயம், அப்பா நீங்கள் பாபாவை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு தெரியும், எனக்கு பாபா என் கூட தான் இருந்தார், நான் உணர்ந்தேன். பாருங்கள் என்ன, அதாவது சிலிர்க்க வைக்கும் ஒரு தருணம் இது. பாபா என்னுடன் இருந்தார், நான் உணர்ந்தேனுங்கிறார் அந்த தம்பி. அப்போ எப்படி பாருங்கள், எப்படி கூட இருந்திருக்காரு பாருங்கள். நம்ம கூப்பிட்றோம் இல்லையா ஒரு ஒரு வாட்டியும், பாபா என் கூட வாங்க, எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, என் ஹாஸ்பிட்டலில் இருங்கன்னு சொல்கிறோம். அதெல்லாம் உண்மை, கூட வந்து இருக்கார் பாபா. அதைத்தான் நமக்கு இப்போ உணர்த்துகிறார். சாயி என்று கூப்பிடு நான் ஓடி வருவேன்கிறார் இல்லையா? ஓடி வந்து விட்டார் சாய்நாதர். மகனை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டார். இன்னமும் தம்பி பிரமாதமாக சகஜ நிலைக்கு திரும்பணும்னு இன்றைக்கி நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ண போகிறோம். தம்பிக்காக மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வரும் அத்துணை பேருக்காகவும் நம்முடைய பிரார்த்தனை இன்றைக்கி இருக்க போகுது. எப்படி பிரமாதமாக 4 அற்புதங்களை கொடுத்து நமக்கு அமக்கலப்படுத்தினார்ல சாய்நாதர். என்ன அற்புதங்க, ஒரு ஒரு அற்புதமும் சிலிர்க்க வைக்கிறார் சாய்நாதர். நம்பிக்கை கொடுக்கின்ற அற்புதங்கள், அதுதான் நமக்கு இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். பாபா தான் தெளிவாக சொல்கிறாரு, நம்பிக்கை ஒன்றுதான் துயர் தீர்க்கும் மருந்துங்கிறார். நம் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நம்ம விட்டு போகணுன்னா நமக்கு நம்பிக்கை வர வேண்டும் முதல்ல.
பாபாவின் மீது நம்பிக்கை வந்துருச்சுன்னா இது எல்லாம் பறந்து போயிடும் நமக்கு. உன் கடமையை மட்டும் செய், அதற்கான பலன் உன்னை தேடி வருங்கிறார் சாய்நாதர். இந்த சகோதர சகோதரிகளுக்கு எப்படி வர வச்சார் பாருங்க, அமர்க்களமா இல்லையா? சகோதரர் ஜெகன் வேலை போயிடுச்சேன்னு வருத்தப்படுறாரு. கோபுரம் டிவியை காட்டுகிறார், மந்திரங்களை காட்டுகிறார், அமர்க்களப்படுத்துகிறார். அடுத்து கோயம்புத்தூர் சகோதரியின் மகளுக்கு 2 ஆசீர்வாதம். காலையிலே சொல்லிட்டார் உனக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறத பிரமாதமாக ஸ்வீட் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறார். அடுத்து அந்த காயத்ரி சகோதரிக்கு பிரமாதமான ஆசீர்வாதம். இந்த 3 அற்புதங்கள் எப்படி பிரமாதம்னா, சகோதரர் நந்தாவின் மூலம் நான் உங்களோடு தான் இருக்கிறேன், என்னை சாயி என்று அழையுங்கள், ஓடி வருகிறேன் அப்படின்றத பிரமாதமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சார் சாய்நாதர். நம்பிக்கையோடு அழைப்போம், ஓம் சாய்ராம் நம்பிக்கையோடு சொல்லுவோம், ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி நம்பிக்கையோடு சொல்லுவோம், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை நம்பிக்கையோடு சொல்லுவோம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் நம்பிக்கையோடு சொல்லுவோம். சாய்நாதர் ஓடி வருவார். அதுதான் சாய்நாதர். பாருங்கள், அடுத்த எபிசோடில் அமர்க்களப்படுத்துகிறார். 3 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான். ஒரு சகோதரிக்கு கடன் பிரச்சனை, வெளிநாட்டில் இருக்காங்க, என்கிட்ட தான் பேசினாங்க, நான் என்ன பண்ணட்டும் அம்மா, பாபா அற்புதமாக வழிகாட்டி இருக்கிறார், அந்த வழியை சொல்கிறேன்னு சொன்னேன். அற்புத மழையில் சகோதரி நினைவு வைத்திருக்கிறார். அந்த அற்புதத்தை அடுத்த எபிசோடில் தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போ யாருக்காக பிரார்த்தனை பண்ண போகிறோம்னு சொன்னேன்? ஹாஸ்பிட்டலில் வந்து சிகிச்சை பெற்று வரும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்காகவும் இன்றைக்கி நம்ம பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.